ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, இந்த கால வேளையிலே நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, தேவன் நம்மிடத்திலே அநேக காரியங்களை சொல்லியிருக்கலாம், சொல்லியிருப்பார், சொல்லலாம். ஆனால் அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உத்தமமானது. அந்த வார்த்தைகள் எங்கிருந்து வருகிறது? சிலரிடத்திலே நாம் கேட்கும்போது அவங்க அங்கேருந்து சொன்னாங்க, இங்கேருந்து சொன்னாங்க, இப்படி சொன்னாங்க, அப்படி சொன்னாங்க, ஃபோனில் பேசுனாங்க, ஹோட்டலில் பேசுனாங்க, பஸ் ஸ்டாண்டில் பார்த்து பேசணும், அவங்க சொன்னாங்க, ஆனால் செய்யாமல் போயிட்டாங்க. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது 89வது சங்கீதம் 35வது வசனம், ஒரு விசை என் பரிசுத்தத்தின் பேரில் ஆணையிட்டேன், தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி. அல்லேலூயா. ஒரே ஒரு விசை, ஒரு விசை, ஒரு டைம். அல்லேலூயா. என் பரிசுத்தத்தின் பேரிலே ஆணையிட்டேன், தாவீதுக்கு நான் என்ன பண்ண மாட்டேன்? பொய் சொல்ல மாட்டேன். என் அன்பு தேவ பிள்ளையே, இதுதான் தேவனுக்கும் மனுஷனுக்கும் உள்ள என்னது வித்தியாசம். அவர் தம்முடைய பரிசுத்தத்தின் பேரிலே ஆணையிட்டாராம். யாருக்கு? தாவீதுக்கு. நான் என்ன பண்ண மாட்டேன்? பொய் சொல்லவே மாட்டேன். பொய் சொல்லேன், நான் சொல்ல மாட்டேன். என் தாவீதுக்கு நான் இறங்குவேன், அற்புதம் செய்வேன், அதிசயங்களை செய்வேன், நித்திய கிருபையுடன் இறங்குவேன், தலைமுறை தலைமுறையாக நடத்துவேன். என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கும் வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு வேளை அநேக வாக்குத்தத்தங்களும் சத்தியங்களும் வெளிப்பாடுகளும் தீர்க்க தரிசனங்களும் பலவிதமான வாக்குகளும் உன் வாழ்க்கையிலே கொடுத்திருந்தாலும் அது நிறைவேறாத பட்சத்திலே நீ காத்து கொண்டிருந்தாலும் ஆண்டவர் சொல்றாரு, நான் தான்பா சொன்னேன். அல்லேலூயா. நான் தான் சொன்னேன், காத்துரு காத்துரு, நான் தான் சொன்னேன், நான் பொய் சொல்ல மாட்டேன். என்ன பண்ண மாட்டேன்? பொய் சொல்ல மாட்டேன். வேற யாராவது பொய் பேசியிருப்பாங்க, நான் தானே சொன்னேன். அதுவும் எதன் பேரில்? என் பரிசுத்தத்தின் பேரில். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தேவச்சனமே, ஆண்டவர் உனக்கு ஆணையிட்டு கொடுத்த காரியத்திலே, சொன்ன வார்த்தையிலே, தீர்க்க தரிசனமாக பேசின வார்த்தையிலே, உடன்படிக்கைக்குள்ளாக, ஒரு நிச்சயத்துக்குள்ளாக, ஒரு என்கேஜ்மெண்ட்டுக்குள்ளாக கர்த்தர் உன்னை நடத்தின காரியங்களை கர்த்தர் செய்து முடிப்பார். அல்லேலூயா. ஆண்டவர் மாறாதவர், பொய் சொல்லாதவர். உண்மையாகவே என் அன்பு தேவ பிள்ளையே, அவர் சொல்லுகிறதை எப்படி செய்வார். முந்தானேற்றிக்கு ஒருவர் வந்தார். 55 வயது உள்ள திருப்பூர் மாவட்டத்திலிருந்து ஆவடி பகுதியிலே வசிக்கிறார். தன்னுடைய மகளுடைய படிப்புக்காக தங்கி பிள்ளையை படிக்க வச்சுட்டு இருக்கிறார். 55 வயது, ஊழியம் செய்ய வேண்டும், காலிங் வேண்டும். ஜெபித்தோம், ஃபோனில் ஜெபித்தேன். பார்த்தா மறாவது நாள் வந்து சர்ச்சில் நிற்கிறார். முந்தானத்திக்கு நேற்றுக்கு ஒருவர் என்னை 11 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டாராம். எந்த கூட்டம்? மாதத்தில் 2 கூட்டம் நடத்துவேன். ஒன்று அமாவாசை விடுதலை ஜெபம் நடத்துவேன், ரெண்டாவது பௌர்ணமி மாலை ஜெபம் என்று சொல்லி நடத்துவேன். அந்த பௌர்ணமி மாலை ஜெபத்தில் ஒரு 11 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அவர் கலந்து கொண்டு அற்புதத்தை பெற்றுக்கொண்டு போயிருக்கிறார். நீங்கள் ஒரு தீர்க்கதரிசி, உங்கள் நம்பரை நான் மறந்துட்டேன், இப்போ யூடியூப்பில் பார்த்தேன், இப்போது கர்த்தருக்காக நான் எழும்ப வேண்டும், எழும்பலாமா எழும்பக்கூடாதா, எனக்கு ஜெபித்து சொல்லுங்கள். என் அன்பு தேவப்பிள்ளை, என்னுடைய ட்ரஸ்ட் ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு நான் சில காரியங்களை பார்க்கும்போது இந்த ஃபோன் கால் வந்தது. அவருக்கு நாம் ஜெபிக்கிற வேலையில் கர்த்தர் தெளிவாய் பேசினார். அவர் சொன்னார், அந்த ஹோலி ஸ்பிரிட் என் மேலே இறங்கி வந்தார், அதற்காக நான் காத்திருந்தேன். இப்போ நான் ஊழியம் செய்யலாமா? ஓ, செய்யலாம். இதுதான் கர்த்தருடைய வார்த்தை, அதில் தவறு ஒன்று வராது, செய்யலாம். நான் கேட்ட 55 வயதில் எங்கே போய் ஊழியம் செய்வேன்? தெரு தெருவாக போய் ஊழியம் செய்வேன். கையை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்து. தெரு தெருவாக போய் ஊழியம் செய்வேன். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு ஆண்டவர் உனக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, ஒருவேளை இந்த ஆரோன் ஜோசப் மூலியமாக கூட கர்த்தர் உனக்கு பேசியிருக்கலாம், உன்னோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கலாம், பண்ணியிருப்பார், பண்ணியிருக்கிறார், அதை நிறைவேற்றுவார். நம்ம நிறைவேற்றுவார். தேவன் சொன்னதை செய்கிறவர், சொன்னதை மாத்திரம் சொல்லுகிறவன். அல்லேலூயா. ஆகையால் தாவீதுக்கு பொய் சொல்லேன் என்று சொன்னவர் உன்னை பார்த்துன்னு சொல்றாரு, உனக்கு நான் பொய் சொல்ல மாட்டேன்பா. ஏன்னா என் தாசனாகிய என்னுடைய தீர்க்கதரிசியாகிய என்னுடைய ஊழியக்காரனாகிய ஆசாரியனாகிய ஆரோன் மூலியமா சொல்லப்பட்ட என் வார்த்தை ஒரு நாளும் மிஸ் ஆகாது. உன்னை கர்த்தர் நிச்சயம் நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவது இல்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். கைவிடவே மாட்டார். கலங்க வேண்டாம் என் அன்பு தேவ பிள்ளையே. மனுஷன்தான் போய் பேசிக்கிட்டு தெரியுவான், மனுஷன்தான் பேசிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பான். சில ஊழியக்காரங்களும் இருக்கிறார்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக ஒரு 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 3 நாளுக்கு முன்னாடி, அதுவும் முந்தானத்துக்கு தான், நிறைய சாட்சிகளை சொல்லிக்கிட்டே போக முடியுங்க. உண்மையாகவே அவர் செய்கிற அற்புதங்கள் அதிசயங்களை கூட்டம் போட்டு கூட சொல்ல முடியும், இந்த மீடியா மூலியமாக சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஏறிச்சுன்னா டவுன்லோடு ஆகிறதுக்கு 1 hour, அது கன்வெர்ஷன் ஆகிறதுக்கு கன்வெர்ட்டின் ஆகிறதுக்கு 1 hour 1.5 hour ஆகிடும். அதனால தான் லேட்டாக வருது.
அந்த 5 நிமிஷத்தை தாண்டிடுச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அதுக்காக நான் உட்காந்துனே இருக்கணும். அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவப்பிள்ளை, அநேக வார்த்தைகளை இந்த ஊழியத்தின் நிமித்தம் கர்த்தர் உன் வாழ்க்கையிலே செய்ய வல்லவராய் இருக்கிறார். சொன்னதை அவர் செய்து முடிப்பார். பயப்படாதே. ஹல்லேலூயா. பயப்படாதே. கர்த்தர் ஒரு வார்த்தை கொடுத்துட்டார்னா அதில் உத்தரவாதமாக நிற்கிற மனுஷன். அதுக்காக நிற்பேன், அது நடக்கும் வரையில் நிற்பேன். அதனால் சொல்லுவாங்க சிலரெல்லாம், ஏன் பாஸ்டர் வந்த உடனே விடுதலைக்காக ஜெபிச்சிடுறீங்க, விடுதலை போயிட்டு இருக்கிறாங்க சபையில், எங்கே போகிறாங்க? வர்றவங்கெல்லாம் எங்கே போக போகிறாங்க? பரலோகத்துக்கு போக போகிறாங்க. ஆமென். அது போதும், வேற ஒன்றும் தேவையில்லை. அல்லேலூயா. சிலர் சொல்லுகிறது, ஆனால் கர்த்தர் என்னை எப்படி தூக்கி எடுத்தாரோ அப்படியே ஜனங்களை தூக்கி எடுத்துக்கொண்டு பாருங்க. என்னை எப்படி அழைச்சாரோ, இன்றைக்கி அநேக கிட்டத்தட்ட இந்த 2 பேர், இந்த 2 தகப்பனார் 55 55 வயசு உள்ளவர்கள். என் அன்பு தேவ பிள்ளை, இதோடு சேர்த்தனா என்னுடைய ஊழியத்தின் பாதையில் கிட்டத்தட்ட ஒரு 24 ஊழியர்களுடைய அழைப்பை திட்டம் தெளிவுமாய் சொல்லி அவர்களை ஊழியத்திலே பயன்படும்படியாக கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இது ஊழியம் மாத்திரமல்ல, உன் குடும்ப வாழ்க்கையும் கர்த்தர் கட்டி எழுப்புவார். உன் குடும்பத்தில் கர்த்தர் என்ன வார்த்தையை சொன்னார், உன்னை குறித்து, உன் குடும்ப வாழ்க்கையை குறித்து, உன் எதிர்காலத்தை குறித்து என்ன கர்த்தர் பேசினாரோ அது பொய் அல்ல, அது சத்தியம், அது நிச்சயம், அது நடக்கும். ஆமென். ஹல்லேலூயா. உன்னை உயிர்ப்பிக்க ஆவியானவர் தூண்டுவாரானால் என்னோடு கூட ஃபோன் பண்ணி, பாஸ்டர் உங்கள் ஊழியத்தில் நடந்த சாட்சிகள்லாம் சொல்லுங்கன்னு சொல்லி கேளுங்க. மணிக்கணக்கில் சொல்ல முடியும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சாட்சியை கேளுங்க, கர்த்தர் பெரியவர். ஹல்லேலூயா. தாவீதுக்கு பொய் சொல்லேன் என்று சொன்னவர் உனக்கும் பொய் சொல்ல மாட்டார், சொன்னதை செய்வார். ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். யார் யாருக்கெல்லாம் என்னென்ன வாக்கு கொடுத்தீரோ, உம்முடைய பரிசுத்தத்தின் பேரில் என்னென்ன ஆண்டவரே நீர் உடன்படிக்கை செய்தீரோ ஆண்டவரே, அதை எல்லாவற்றையும் கர்த்தர் நடத்தி முடிக்க வேண்டுமான்னு ஜெபிக்கிறேன். எல்லா தடைகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தில் கட்டுகளை உடையட்டும். இந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறக்கூடாது, தீர்க்கதரிசனங்கள் நிறைவேறக்கூடாதபடி காணப்படுகிற எல்லா சத்துருடைய போராட்டங்களை கர்த்தர் அழித்து நிர்மூலமாக்கி நான் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். கரத்தில் ஒப்புக் கொடுக்கும். நாளிலும் பிறந்த நாள் திருமணம் கொண்டிருக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.